Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காய் வச்சு ஒரு ஜூஸு, சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜூஸ் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நல்லா நெல்லிக்காவை இந்த மாதிரி கொட்டை எடுத்துட்டு நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காவை எடுத்து கொட்டையை எடுத்துட்டு நான் இந்த மாதிரி துண்டு துண்டாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கூட மூணு லெமன் எடுத்திருக்கேன். இந்த லெமனையும் வந்து நான் வந்து ஜூஸ் வந்து போட்டுக்க போகிறேன். நல்லா தண்ணி ஒரு கால் கப் தண்ணியில் வந்து நல்லா பிழிஞ்சு கொடுத்துட்டு ஒரு கிணத்துல நல்லா பிழிஞ்சு எடுத்துக்க போகிறேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி நம்ம தேங்காய் பால் எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து எப்படி எடுக்கணும்னா, நம்ம தேங்காயில் முதல் பால் ரெண்டாவது பால் அது மாதிரி எடுப்போம்ல, அந்த மாதிரி இது வந்து ஒரு ரெண்டு வாட்டி இல்லை மூணு வாட்டி கூட எடுக்கலாம். தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா திக்காக வந்து அரைச்சிக்குங்க. முதல்ல நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா ஜூஸில் வந்து ஜூஸு மிக்சிலேருந்து வெளியே வடிய ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் திக்காகவே இது பண்ணி எடுத்துக்கிட்டு அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு நான் காட்டுறேன். இப்போ நல்லா ஒரு வாட்டி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை டப் கப்பு வந்து தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் அரைக்க போகிறேன். அரைச்சி கொண்டு வந்து எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸ் வந்து நான் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இந்தளவு திக்காகவே அரைச்சிக்கலாம், இல்லைனா வந்து நமக்கு மிக்சி ஜார்லேருந்து கீழே வந்து வடியும். இது வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி, ஜல்லி வடிகட்டி வந்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி இதை ஊற்றி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா பிழிஞ்சி ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். திரும்பி ரெண்டாவது வாட்டி போட்டு அரைக்க போகிறேன் நான். இதே மாதிரி அரைச்சிங்கன்னா நல்லா நமக்கு தேங்காய் பால் மாதிரியான நம்மளுடைய நெல்லிக்காய் சாறு கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம ஜூஸ் எடுத்தாச்சு. இது ரெண்டாவது வாட்டி போட்டிருக்கேன். ரெண்டு வாட்டி எடுத்தால் போதும். மூணாவது வாட்டி போட்டால் ரொம்ப சக்கையாக தான் இருக்கும். அதனால நான் ரெண்டு வாட்டி திரும்பி இது முங்குற அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதை நல்லா கிரைண்ட் பண்ணி கொண்டு வந்துடுறேன் மிக்சியில். இப்போ நல்லா ரெண்டு வாட்டி நல்லா ஜூஸ் எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு சின்ன கப்பில் இந்த மாதிரி லெமனை வந்து நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த தண்ணியில் எடுக்கும்போது நல்லா நமக்கு க்ளீனாக லெமன் ஜூஸ் வந்து நல்லா கிடைக்கும் நமக்கு. நீங்கள் டைரெக்டாக பிழிஞ்சு எடுக்கிறதோட இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்திங்கன்னா நமக்கு ஜூஸ் கொஞ்சம் கூட கிடைக்கும். இந்த தண்ணியிலேயே வச்சு நல்லா இது மாதிரி பிழிஞ்சுக்குங்க. எல்லாத்துக்குமே நான் இப்படி தான் செய்வேன். லெமன் ரைஸு இது மாதிரி எது செய்யணுன்னாலும் கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் தான் நான் வந்து இந்த ஜூஸ் எடுத்துப்பேன். எல்லா லெமன், அதாவது மூணு லெமன் இருந்தது, ஆறு பீஸ் எல்லாத்தையும் நான் வந்து இந்த ஜூஸ் எடுத்துகிட்டு எப்படின்னு காட்டுறேன். இப்போ லெமன் மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு எலுமி இது சாத்துக்குடியும் வந்து நான் பிழிஞ்சிருந்தேன். நல்லா பழமாக இருக்க சாத்துக்குடியாக இருந்ததுன்னா ஒரு ஒரே ஒரு சாத்துக்குடியை நான் பிழிஞ்சிருக்கேன். ரெண்டு மூணு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒன்றே ஒன்று இதுலேயே வந்து நல்லா நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஜூஸை வந்து இந்த சீட்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, இதை எலுமிச்சைப்பழம் கொட்டை, அப்புறம் வந்து சாத்துக்குடியோட கொட்டை, இது எல்லாமே வடிகட்டுறதுக்காக நான் வடிகட்டியில் ஊற்றி இந்த வடிகட்டியை எடுத்துடுறேன்.
இப்போ நம்மளோட சூப்பரான நெல்லிக்காய் லெமன் சாத்துக்குடி ஜூஸு ரெடி ஆகிட்டுருக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சா சாத்துக்குடி இல்லாட்டி கூட வெறும் லெமன் வச்சு கூட செய்யலாம். ஆனால் சாத்துக்குடி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், கண் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஜூஸு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நான் ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணுன்னா நாட்டு சக்கரை வேணுனாலும் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேன் ஹனி வேணுனாலும் சேர்த்துக்குங்க. நல்லா நான் ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கரையிறதுக்குள்ளே நம்ம சப்ஜா விதையை வந்து நான் ஊற வச்சுக்க போகிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சப்ஜா விதையை சேர்த்துருக்கேன். இதில் நான் தண்ணி ஊற்றினோடனே நல்லா ஊறிடும். ஊறின பிறகு நம்ம இது அதுக்குள்ளே சுகர் கரையட்டும். கரைஞ்ச பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம சூப்பராக ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றதுனால இந்த பாட்டிலில் வந்து ஒரு பாட்டில் அளவு நான் ஊற்றிருக்கேன். நல்லா ஒரு கப்பளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த சப்ஜா விதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சப்ஜா விதையை சேர்த்துட்டு இப்போ சாப்பிட்றதுக்காக இதை ஃப்ரிட்ஜில் வச்சு கூல் பண்ணி சாப்பிட போகிறோம். இந்த ஜூஸ் வந்து ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். நான் ஃப்ரிட்ஜில் இந்த பாட்டிலை வச்சு தேவையானப்போ நாங்கள் கிளாஸில் ஊற்றி கூட நாங்கள் குடிச்சிக்கலாம். யார் வேணும், பசங்க யாருன்னா கெஸ்ட்டு வராங்க இது மாதிரினா கூட நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த சம்மர் டைமில் ரொம்ப நல்லது கூட. இந்த வெயிலுக்கு இப்போ இருக்கிற இதுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம உடம்பு கூலிங்காக வச்சுக்கணுமோ அந்த அளவு வச்சுக்கலாம். அதில் எலுமிச்சப்பழம், நெல்லிக்காய் இதெல்லாமே உடம்புக்கு நல்லது தான், கூலிங் தரக்கூடியது தான். இப்போ நம்மளோட சூப்பரான ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.